Siragadikka Aasai serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு மனோஜ் வந்து பயந்துக்கிட்டே கடவுள் முன்னாடி போய் நின்று, கடவுளே இது எல்லா தப்பும் பண்ணது நான் தான், எனக்காக தண்டனை கொடுத்துடாத, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட ஃபீல் பண்ணி வேண்டிட்டு இருக்காங்க. கரெக்டாக அங்கே நம்ம முத்து வந்துடுறாங்க. முத்து வந்ததும், என்னப்பா மனோஜ் நீயாவே உண்மையை ஒத்துக்கிட்டியா? ஆமாம், எங்கே உன்னுடைய பொண்டாட்டி, நீ என்ன பண்ணாலும் உனக்காக சப்போர்ட் பண்ணவாளே, அவ எங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே மனோஜ் முத்துக்கிட்ட போயிட்டு, டேய் ப்ளீஸ்டா, என்ன நடந்தாலும் சரிடா, அவகிட்ட மட்டும் இந்த விஷயத்த சொல்லாத, ஒவ்வொரு முறையும் நான் அசிங்கப்பட்டுட்டே இருக்கேன்றாங்க. நீ தான் ரொம்ப அறிவாளியாச்சே, படிப்பாளி, இப்படி பண்ண உனக்கு வெக்கமா இல்லையா? எப்படிடா அது ஒவ்வொரு முறையும் தப்பு பண்ணிடுற, மாட்டிக்கிட்டா உடனே இப்படி காலில் விழுற, மறுபடியும் அந்த தப்பை செய்யற. இங்க பார், அதெல்லாம் எனக்கு தெரியாது, மீனாவுடைய வீட்டில் போட்ட நகை இது எல்லாம் வந்தே ஆகணும், இந்த விஷயம் உன் அம்மாவுக்கு தெரியாம இருக்கவே இருக்காது. மீனாவுடைய குடும்பம் அப்படி, மீனாவுடைய குடும்பம் இப்படின்னு சொல்றாங்களே, அவங்க போட்ட நகையை வித்துட்டு இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கானே உங்களுடைய பையன், என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க, இப்ப எனக்கு மீனாவுடைய நகை வந்தே ஆகணும்னு சொன்னதும் விஜயா போதும் நிறுத்துடா, ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டான், அது கொலை குத்தம் பண்ண மாதிரில பேசிட்டு இருக்க, உனக்கு என்ன இப்ப நகை வேணும் அவ்வளவுதானே? இங்க பார், மொத்தமா அவளுக்கு இருந்தது பதினஞ்சு பவுன் நகையா, இதுல இருபது பவுனா இருக்கு, இருபது பவுனை வச்சு அவளுக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம விஜயாவுக்கு நகையை கழட்டி கொடுக்குறாங்க. இப்ப முத்து, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நாங்க மத்தவங்க பொருளுக்கெல்லாம் உங்க பையன் மாதிரி ஆசைப்படுறது கிடையாது, எங்க பதினஞ்சு பவுன் நகை மட்டும் நாங்க எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.